ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்று கொஞ்சம் வீடியோ போட முடியல, மன்னிச்சுக்கோங்க. என்னடா இவ எப்போ பார்த்தாலும் மன்னிப்பு கேட்டுகிட்டே இருக்கிறா, வீடியோவே ஒழுங்காக போட மாட்டேங்கிறான்னு சொல்லி யாரும் என்னை தப்பாக நினைக்க வேண்டாம். எனக்கு வந்து நிறைய ப்ரெஷர் இருக்குங்களாம். நேற்றுக்கு இங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லைங்களா, இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர் வந்துருந்தாங்க, கொஞ்சம் ஸ்பெஷலாக கவனிக்கிறதுக்காக வேண்டி. அவங்கக்கிட்ட போய் கேட்டதுக்கு ப்ரெஷர் வந்து 97 என்னமோ சொல்லி எழுதி கொடுத்துருந்தாங்களேவும். அதிகமாக எதையும் நினச்சி டென்ஷன் ஆகக்கூடாது, அதிகமாக எதையும் நினச்சி கவலைப்படக்கூடாது. ஏன்னா உட்காந்துட்டு எந்திக்க முடியல, தலை சுற்றுது, ரொம்ப இதாக இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி வந்து ஒரு சில வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் பக்கத்து வீட்டில் உள்ளதெல்லாம் கொஞ்சம் சுற்றி காட்டியிருக்கிறேன். இங்கே ஒடிசாவில் இங்கே ஒரு ஃபங்க்ஷனுங்க. இந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷன் கொண்டாடுவாங்களாங்கிறத போன வருஷம் நான் இங்கே இருந்தேன். ஆனால் அந்த டயத்துக்கு அண்ணி வீட்டுக்கோ யார் வீட்டுக்கோ போயிருந்தேன்னு நினைக்கிறேன். அதனால் சரியாக நான் கவனிக்கல. இந்த வருஷம் கவனித்தேன். அதை பாருங்கள், பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் டே விளாக்குமே எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லா வீடியோவுமே நான் ஷேர் பண்ணுறேன். பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஒரு ஃபங்க்ஷனுங்க ஒடிசாவில். அதாவது வீட்டுக்கு மேலே போடுற வைக்கோலெல்லாம் எடுத்து வச்சு எரித்தோம் அப்படின்னா குளிர் டயத்தில் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு பிறகு குளிர், இந்த ஃபங்க்ஷனுக்கு பிறகு மழை. ஒடிசாலெல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு பிறகு வெயில், இந்த மாதிரி நிறைய வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ தீ போடுறாங்க பார்த்தீங்களா, இதுக்கப்புறமேட்டு குளிர் எல்லாமே கம்மி கம்மியாக ஆயிரும். சுத்தமாக நார்மலாக இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளே குளிர் எல்லாமே கம்மியாகி வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு தீ போட்டதுக்கு பிறகு அதுக்குள்ளே அவங்களால முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலேருந்து ஒவ்வொரு காய் எடுத்துகிட்டு வருவாங்க. கத்தரிக்காய், தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, நம்மளால் நம்ம வீட்டில் என்ன காய் இருக்குமோ அதை கொண்டுட்டு வந்து போட்டு எரிப்பாங்க. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நைட்டு எடுத்த வீடியோ, சரிங்களா. சனிக்கிழமை அன்னைக்கு இந்த இடத்த எல்லாத்தையுமே பசங்க எல்லாருமே சுத்தம் பண்ணாங்க. இது வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ. மறுபடியும் அதில் இருக்கிற சாம்பலை எல்லாத்தையுமே வீட்டுக்கு பின்னாடி கொண்டே போட்டுட்டு அதுக்கப்புறம் பெண்கள் யாருமே வீட்டுக்குள்ளே போக மாட்டாங்க. கேட்டால் அது ஒரு சாஸ்திரமாங்க, இங்கே அந்த மாதிரி போக மாட்டாங்க பசங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் இந்த ஃபங்க்ஷனுக்கு மறுபடி அந்த இடத்த எல்லாத்தையுமே சாணி போட்டு மொழுகிட்டு ஒரு சின்ன பூஜை மாதிரி பசங்களாம் சேர்ந்து பண்ணுறது. பிள்ளைங்க எல்லாருமே பண்ணி இந்த பக்கத்தில் ஒரு ஹார்ட் மாதிரி இருக்கும், அந்த பக்கத்தில் ஒரு ஹார்ட் மாதிரி வரைஞ்சிருக்கிறாங்களா. இந்த பக்கத்தில் உள்ள தண்ணி அந்த பக்கத்துலேயும், அந்த பக்கத்தில் உள்ள தண்ணி இந்த பக்கத்துலேயும் வரும். ஒரிஜினல் வரசுமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன் பாருங்கள். எந்த மாதிரிலாம் குழவை போட்டு எவ்வளோ ஒரு என்ஜாய் பண்ணி பண்ணுறாங்கன்னு. இதுக்குள்ளே மீன் விட்ருப்பாங்க. அந்த மீனையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் இந்த வீடியோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பூச்செடிகள் இதெல்லாம் வீடியோவில் எண்டில் வரைக்குமே காட்டியிருக்கிறேன். இது வந்து இங்கே உள்ள பிரசாரம் வந்து இதுதான். முதல்ல ஒரிஜினல் வாய்ஸை கேட்டுட்டு வாங்க, அப்புறமா பார்க்கலாம்.
ஒரிஜினல் வாய்ஸை நீங்கள் கேட்டிருந்தீங்க இல்லைங்களா? இப்போது ஒரு பொண்ணு அரை கலர் சாடி கட்டி வராளா, அவளுக்கும் ஒரு ப்ளூ கலர் கட்டியிருக்கிற பொண்ணுக்கு நான் சாடி கட்டி விடல. ஆனால் அரை கலர் பொண்ணுக்கும் இன்னொரு கத்தரிக்காய் பூ கலரில் ஒரு பொண்ணு சாடி கட்டியிருக்கிறா. ரெண்டு பேருக்குமே இந்த வருஷம் நான் தான் சாடி கட்டி விட்டேன். சாரி கட்டி விட்டது, அப்புறம் அவங்க பொண்ணுங்களுக்கு அழகாக கொண்டை போட்டு அந்த ஸ்டைலாக தலை சீவி விட்டது, இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் இங்கே உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் சாரி கட்டுறதும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த இடுப்புக்கிட்ட வர்ற மடிப்பு இது எல்லாமே எனக்கு ரொம்ப அழகாக நான் எடுத்து கட்டுவேனா, அதனால் இங்கே இருக்கிறவங்க நிறையா பேர் என்னை தான் கூப்பிடுவாங்க. அதனால் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடுறதுனால எனக்கு காலையிலேயே நேற்றுக்கு நைட்டே எனக்கு சொல்லிட்டாங்க. அதனால் எனக்கு காலையில் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க, பண்ணிவிட்டேன். இப்போ நான் கை வச்சு அலம்புற இடத்துல குட்டி குட்டி மீன் இதுக்குள்ளே விடுவாங்கங்க. இதை தான் ஸ்டார்டிங்லேயே காட்டணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் என்னால் முடியலை. அதனால் இப்போ நான் உங்களுக்கு அதை காட்டியிருக்கிறேன். இந்த ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது, இதில் உள்ள கல்ச்சர்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒருத்தவங்க வச்சுருக்கிற கார்டன் தான், ஆனால் பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். ஒடிசாவில் வெயில் நேரத்தில் ஆடு மாடு இதெல்லாம் திறந்து விட்ருவாங்க. இந்த மாதிரி வேலி மாதிரி மறைச்சி நம்ம செடி மரங்கள் இதெல்லாம் வளர்க்கணும், பூச்செடி இதெல்லாம் வளர்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டால் வளர்க்கலாம். அதனால் இந்த மாதிரி வர்ற வருஷத்தில் செய்யணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டு இருக்கிறது. இந்த மாதிரி சேஃபாக வச்சிட்டோன்னா யாருக்கிட்டையும் நம்ம சண்டைக்கு போக வேண்டியதில்லை. நிறைய விஷயங்களை நமக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வளர்க்குற செடி எல்லாமே வேஸ்ட்டாக போயிருங்க. வண்டி டிவி வந்து இப்போ தான் முடிஞ்சிச்சிங்களா, கட்டில் டிவியுமே இப்போ தான் முடிஞ்சிச்சிங்கிறதுனால என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சமாக தான் அமௌண்ட் போட்டு விட்டாங்க. எல்லா பொருளையும் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் வாங்கி ஒரு 4 நாள் சமாளிக்கிற மாதிரி சமாளிச்சுக்கோ, வெள்ளிக்கிழமை வாக்கில் உனக்கு மறுபடியும் உனக்கு காசு வாங்கி எனக்கு அனுப்பிவிட்றேன்னு இருக்கிறாங்க. அதனால் சண்டே அன்னைக்கு நாங்கள் வந்து கறி மீன் எதுவுமே எடுக்கலை. அதுவும் போக இங்கே உள்ள ஃபங்க்ஷன் வேறு வச்சுருக்கிறேன், சாப்பிட்ணுங்கிறவங்க சாப்பிடுவாங்க, நாங்கள் எடுக்கலை. அதனால் பாப்பாவுக்கு வந்து பிரியாணி சாப்பிட்ணுன்னு சொல்லி மறுபடியும் ஆசையாக இருக்குன்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட சொன்னதுக்கு, சரி நான் உனக்கு இடையில உனக்கு பணம் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்களேவும். நார்மல் சாப்பாடு தான் சமைச்சேன். பஜாருக்கு போயிட்டு பிள்ளைங்களுக்கு பசங்களுக்கு தேவையான பன்னு இதெல்லாம் வாங்கிக்கிட்டு, எனக்குமே கொஞ்சம் ப்ரெஷருங்கிறதுனால காலையில் எழுந்தோடனே நல்லா சாப்பிட்ணும், மாத்திரை கொஞ்சம் எடுத்துக்கிறதுனால எண்ணெய், வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தேயிலை கொஞ்சம் காலியாயிடுச்சுங்க அது, அப்புறம் புளி, மிளகு, சீனி, கொஞ்சமாக ரவை, மைதா, தக்காளி பழம், கத்தரிக்காய், கொஞ்சம் பால், தயிர் இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து கறி மீன் கிடையாது, நார்மல் சாப்பாடு தான். கோதுமை மாவு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்னொரு 4 நாளைக்கு பிரச்சனையே இல்லை. இப்போ வந்து சாப்பாடு எல்லாமே ஒலைய எல்லாத்தையுமே வடித்ததுக்கு சாதம் எல்லாமே வடிச்சிட்டேன். பருப்பு வேக போட்டிருக்கிறேன். இன்றைக்கி காலையிலேயே எழுந்திரிச்சோடனே இன்றைக்கி காலையில் அடுப்பில் தான் உப்புமா செஞ்சேங்களா, அதனால் அடுப்பு வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு மொழுகாமல் இருந்த மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பருப்பு வேகட்டும். பருப்பு ஓரளவு வந்ததுக்கு பிறகு நறுக்கி வச்ச காய் எல்லாத்தையுமே போட்டு எடுத்ததுக்கு பிறகு நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம். நாத்தனார் வந்து வந்திருக்கிறதுனால இவளுக்கு வந்து இன்னும் மேரேஜ் ஆகலை. ரெண்டாவது மாமனாருடைய பெரிய பொண்ணு பாப்பா கையில் மெஹந்தி வச்சு விட்ருந்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவள் எப்போ இங்கே வந்தாலும் எனக்கு பெரிய பாப்பாவுக்கு சின்ன பாப்பாவுக்கு மெஹந்தி வைக்கிறது வழக்கம். பெரிய பாப்பாவுக்கு ஆல்ரெடி பெரிய மாமனார் ரெண்டாவது மாமனாருடைய இளைய பொண்ணு வச்சதுனால சின்ன பாப்பாவுக்கு வந்து ரெண்டாவது மாமனாருடைய பெரிய பொண்ணு வச்சு விட்ருந்தா.
பருப்பு சாதம் எல்லாமே வடித்ததுக்கு பிறகு யாருக்கு இந்த மாதிரி கருவாடு ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கருவாடுக்கு வந்து வதக்கி, அதாவது நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் பொரித்து சாப்பிட்றாங்க. வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை, கடுகு, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சப்பொடி, கொஞ்சமாக வத்தப்பொடி போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த மாதிரி தான் சாப்பிட போகிறேன். இருக்கிறது பருப்புங்கிறதுனால இந்த மாதிரி கருவாடு தொக்கு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாளும் சாப்பாடு வந்து உள்ளே இழுக்கும் இல்லைங்களா? அது செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த ஸ்மெல்லே என் நாத்தனாருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சுலாம். அன்னைக்கு ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கு. நான் சொன்னேன் சாப்பிட்றதுக்கு இதை விட சூப்பராக இருக்கும். அப்போ அவள் என்கிட்ட கேட்டால், என்னை நக்கல் அடித்து இது ஹைதராபாத் தானா? நான் சொன்னேன் இல்லை தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் கலாய்ச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ சாப்பிட்றதுக்கு கருவாடு தொக்கு, உருளைக்கிழங்கு சட்னி, ஒடிசா ஸ்டைலில் சாம்பார். இப்போ நான் சாப்பிட போகிறோம். அப்பளமுமே பொரிச்சு வச்சுருந்தாங்கன்னா பருப்பு வேக வைக்கிறதுக்கு முன்னாடியேவும். அதனால் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதிய சாப்பாடு சண்டே அன்னைக்கு ஸ்பெஷல் வந்து இதான். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கிறதையும் இந்த வீடியோ எப்படி இருக்குங்கிறதையும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாத்தனார் வந்து அன்றைக்கி லைவில் பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் சொன்னீங்க, பார்க்குறதுக்கே நல்லா அழகாக நல்லா க்யூட்டாக இருக்கானாங்க. அவள் வந்து அப்போ தான் புவனேஸ்வர்லேருந்து இறங்கி வந்தால். நான் வீட்டுக்கு பின்னாடி வந்து லைவ் போட்டுட்டு இருந்தேன்னா என் காலில் வந்து விழுந்தது அந்த லைவ் லாஸ்ட் எண்டிங்கில் இருக்கும். அப்போ நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். மறுபடியும் இன்னும் 2 நாள் கழித்து போயிடுவா. பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னொடனே பார்க்குறதுக்காக வேண்டி வந்திருக்கிறாங்க. இப்போ நாங்கள் அப்பளம் வச்சு பெரிய பாப்பா ஆல்ரெடி சாப்பிட்டுட்டா. பச்சரிசி சாதம் எங்களுக்கு மட்டும்தான், நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு முடித்ததுக்கு பிறகு வாழைப்பழம், ஏலக்காய், சீனி, மைதா, ரவை இதெல்லாம் போட்டு இன்றைக்கி பணியாரம் சுட போகிறேங்க. சுடும்போது செம்ம காமெடி. சிரிக்கவா இல்லை என்ன பண்ணுறதுனே தெரில. மாவு பிசைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது நம்ம வீட்டுக்கும் சின்ன மாமனார் வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கு மேலே ஒரு ஒயர் ஒன்று போகுங்க. அது வந்து எப்படின்னு தெரில, பார்க்கிங் ஆகி நம்ம வீட்டுக்கு பெரிய தீ வந்துச்சுங்க. ஏதோ கடவுளுடைய கிருபன்னு தான் சொல்லணும். நம்ம வீட்டுக்கு மேலே எந்த ஒரு பாதிப்புமே வராத அளவுக்கு காப்பாற்றிட்டார். யாருமே பார்க்கல அப்படின்னா நேற்றுக்கே நம்ம கம்ப்ளீட்டாக காலி, வீடு கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு பிறகு அதனால தான் உங்ககிட்ட என்னால் சரியாக வீடியோ வந்து பணியாரம் எப்படி செஞ்சேங்கிறத காட்ட முடியல. ஏன்னா பாதி செஞ்சுக்கிட்டு மாவெல்லாம் பிசைஞ்சு எல்லாத்தையுமே கொஞ்சம் நேரம் ஊற வச்சதுக்கு பிறகு ரெடி பண்ணிவிட்டு இப்போ நான் இந்த சரியாக கரெக்டாக போட வேண்டிய நேரத்தில் சவுண்டு வந்ததுனால ஏனக்கோணலாக போட்டுட்டு வெளியில் போய் பார்த்தா தீ மள மளன்னு எரிய ஆரம்பிச்சிட்டுங்க. அப்புறம் ரொம்ப பயந்து போய் கரண்ட் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி அவங்க வந்து அதுக்கு பிறகு ஒயர் அதை பற்றி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அதுக்கு பிறகு மொதல் போட்டது சரியில்லைன்னொடனே மறுபடியும் ரெண்டாவது போட்டேன். பணியாரம் வேணுங்கிற அளவுக்கு நாங்கள் சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிறது அம்மாவுக்கு நாத்தனாருக்கு எல்லாருக்குமே கொடுத்தது போக மீதி இருக்கிறத மறுநாள் காலையில் எழுந்துச்சி சாப்பிட்றதுக்காக வேண்டி வச்சிட்டனேவும். பணியாரம் சுட்டதை விட சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டுக்கும் அந்த இனிப்புக்கும் அந்த வாழைப்பழத்துக்கும் சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் மறுபடியும் ஒயரில் இனிமேல் எந்த மிஸ்டேக்குமே வராத அளவுக்கு இன்றைக்கி காலையிலேயே எனக்கு திங்கக்கிழமை காலையில் இன்றைக்கி காலையில் எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க நேற்று நைட்டுக்கு, அந்த ஒயர் வேலை வந்து பார்க்க சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தோம், பார்த்தாங்களான்னு. ஆமான்னு சொல்லியிருக்கிறேன். இருந்தாலுமே ஆஃபீஸ் போகணும், கொஞ்சம் வேலை இருக்குங்க இன்றைக்கி.
இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குமே நம்மளோட சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு நல்ல ஒரு விளாக்கில் பார்க்கலாம். பாய்.